தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, November 1985. Ready for hardware's dictation. வறட்சி நிவாரண பணிகளின் முன்னேற்றம் எந்த அளவில் துரிதப்படுத்த உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக இந்த பகுதியில் பயணம் மேற்கொண்டிருக்கும் வரவேற்பதில் குடிநீருக்கு குழாய் கிணறு தோண்டப்படும் பார்வையிட்டார். அந்த இடத்தில் வேண்டுகோளை ஆழப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்தார். கிராம நல ஏற்றிருக்கும் சில ஆண்டுகளாகவே சரிவர பெய்யாததால் இந்த பகுதியிலுள்ள பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும் பகுதியினர் செய்பவர்கள் கருகிப்போய் எந்தவிதமான வருமானமும் பெற முடியாத உள்ளார்கள். முழுமையாக பணிவன்புடன் கடன்களை செய்வதையும் ஒத்தி வைக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். பேருந்து வசதி நெடுங்காலமாக இருந்து வருகிறது. கிலோமீட்டர் தூரத்திலுள்ள இங்கிருந்தே இல்லாததால் இருக்க வேண்டிய எண்ணிக்கையில் காரணத்தினால் அவதிப்படுகிறார்கள். நம்பியிருக்க வேண்டிய மாவட்டத் தலைநகருக்கு பேருந்து விட தென்னிந்தியர்களின் ஊறுகாய் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவதற்காக காட்டப்படும் போதுமானது. மணமகன் வீட்டார் விருந்தில் செய்தமைக்காக மணமகளின் தந்தையை பாராட்டுவதாக திருமணத்திற்கு வந்துள்ள தம்பதியர் வெளிநாட்டில் பயன்படுத்தியதாக இக்காட்சிகள் இயலுமா?
November 1985. Study. மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, வறட்சி நிவாரண பணிகளின் முன்னேற்றம் எந்த அளவில் உள்ளது என்பதை நேரில் கண்டு அந்த பணிகளை துரிதப்படுத்த உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த கிராம மக்கள் சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறேன். இங்கு வருவதற்கு முன் இந்த கிராமத்தில் குடிநீருக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை போக்குவதற்காக புதிதாக குழாய் கிணறு தோண்டப்படும் இடத்தை மாண்புமிகு அமைச்சர் பார்வையிட்டார். அந்த இடத்தில் கூடியிருந்த பொதுமக்களின் வேண்டுகோளை உடனடியாக ஏற்று இந்த கிராமத்தில் ஏற்கனவே உள்ள குடிநீர் கிணறு ஆழப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் தெரிவித்தார். அதற்காக என்னுடைய நன்றியை கிராம நல சங்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் நான் அமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த சில ஆண்டுகளாகவே மழை சரிவர பெய்யாததால் இந்த பகுதியிலுள்ள விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பெரும் பகுதியினர் மழையை மட்டுமே நம்பி விவசாயம் செய்பவர்கள். மழை இல்லாததால் பயிர் கருகிப் போய் அவர்கள் விவசாயத்தின் மூலம் எந்தவிதமான வருமானமும் பெற முடியாத நிலையில் உள்ளார்கள். ஆகவே அரசுக்கு விவசாயிகள் கட்ட வேண்டிய நில வரி முதலியவற்றை இந்த பகுதியிலுள்ள விவசாயிகளை பொறுத்தவரையில் முழுமையாக தள்ளுபடி செய்து அரசாங்கம் ஆணையிட வேண்டுமென்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பெற்றுள்ள கூட்டுறவு கடன்களை திரும்ப வசூல் செய்வதையும் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கு போதுமான அளவு பேருந்து வசதி இல்லாதது நெடுங்காலமாக ஒரு பெரிய குறையாக இருந்து வருகிறது. இங்கிருந்து ஏறத்தாழ 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊரில் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு சந்தை கூடுகிறது. இங்கிருந்தே புறப்படும் பேருந்து எதுவும் இல்லாததால் இந்த ஊர் வழியாக செல்லும் பேருந்தையே இவர்கள் நம்பி இருக்க வேண்டிய நிலை உள்ளது. சந்தை கூடும் நாட்களில் அந்த பேருந்தில் ஏற்கனவே அதிக எண்ணிக்கையில் பயணிகள் இருக்கிற காரணத்தினால் கிராம மக்கள் அவதிப்படுகிறார்கள். ஆகவே நான் குறிப்பிட்ட ஊர் வழியாக மாவட்ட தலைநகருக்கு செல்ல பேருந்து விட கேட்டுக்கொள்கிறேன். அன்புடையீர், தென்னிந்தியர்களின் உணவில் முக்கிய இடம் பெறும் அப்பளம், ஊறுகாய் முதலிய பொருள்களை நாங்கள் தயாரிக்கிறோம். எங்கள் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவதற்காக ஒரு விளம்பர திரைப்படம் தயாரிக்க எண்ணியுள்ளோம். இந்த விளம்பர திரைப்படம் 5 நிமிடங்கள் திரையில் காட்டப்படும் அளவிற்கு இருந்தால் போதுமானது. ஒரு திருமண விருந்தின் பிறகு மணமகன் வீட்டார் எங்கள் தயாரிப்புகள் விருந்தில் இடம் பெறச் செய்தமைக்காக மணமகளின் தந்தையை பாராட்டுவதாக ஒரு காட்சி அமையலாம். திருமணத்திற்கு வந்துள்ள தம்பதியர் தாங்கள் வெளிநாட்டில் இருந்த போதும் எங்கள் தயாரிப்புகளை பயன்படுத்தியதாக சொல்வதும் அதே காட்சியில் இடம் பெறலாம். இக்காட்சிகள் மட்டுமல்லாமல் வேறு விளம்பர உத்திகளை கொண்ட ஒரு படம் தயாரித்து அளிக்க இயலுமா என்பதற்கு பதில் எழுத வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள November 1985. Increasing speed. Ready.
மாண்புமிகு
அமைச்சர் அவர்களே,
வறட்சி நிவாரண பணிகளின் முன்னேற்றம் எந்த அளவில் உள்ளது என்பதை நேரில் கண்டு அந்த பணிகளை துரிதப்படுத்த உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக இந்த பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த கிராம மக்கள் சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறேன். இங்கு வருவதற்கு முன் இந்த கிராமத்தில் குடிநீருக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை போக்குவதற்காக புதிதாக குழாய் கிணறு தோண்டப்படும் இடத்தை மாண்புமிகு அமைச்சர் பார்வையிட்டார்.
அந்த இடத்தில் கூடியிருந்த பொதுமக்களின் வேண்டுகோளை உடனடியாக ஏற்று இந்த கிராமத்தில் ஏற்கனவே உள்ள குடிநீர் கிணறு ஆழப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் தெரிவித்தார். அதற்காக என்னுடைய நன்றியை கிராம நல சங்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் நான் அமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில ஆண்டுகள் ஆகவே மழை சரிவர பெய்யாததால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பகுதியினர் மழையை மட்டுமே நம்பி விவசாயம் செய்பவர்கள். மழை இல்லாததால் பயிர் கருகி போய் அவர்கள் விவசாயத்தின் மூலம் எந்தவிதமான வருமானமும் பெற முடியாத நிலையில் உள்ளார்கள். ஆகவே அரசுக்கு விவசாயிகள் கட்ட வேண்டிய நிலவரி முதலியவற்றை இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளை பொறுத்தவரையில் முழுமையாக தள்ளுபடி செய்து அரசாங்கம் ஆணையிட வேண்டுமென்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பெற்றுள்ள கூட்டுறவு கடன்களை திரும்ப வசூல் செய்வதையும் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கு போதுமான அளவு பேருந்து வசதி இல்லாதது நெடுங்காலமாக ஒரு பெரிய குறையாக இருந்து வருகிறது. இங்கிருந்து ஏறத்தாழ 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊரில் ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒரு சந்தை கூடுகிறது. இங்கிருந்தே புறப்படும் பேருந்து எதுவும் இல்லாததால் இந்த ஊர் வழியாக செல்லும் பேருந்தையே இவர்கள் நம்பி இருக்க வேண்டிய நிலை உள்ளது. சந்தை கூடும் நாட்களில் அந்த பேருந்தில் ஏற்கனவே அதிக எண்ணிக்கையில் பயணிகள் இருக்கிற காரணத்தினால் கிராம மக்கள் அவதிப்படுகிறார்கள்.
ஆகவே நான் குறிப்பிட்ட ஊர் வழியாக மாவட்ட தலைநகருக்கு செல்ல பேருந்து விட கேட்டுக்கொள்கிறேன். அன்புடையீர், தென்னிந்தியர்களின் உணவில் முக்கிய இடம் பெறும் அப்பளம், ஊறுகாய் முதலிய பொருள்களை நாங்கள் தயாரிக்கிறோம். எங்கள் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவதற்காக ஒரு விளம்பர திரைப்படம் தயாரிக்க எண்ணியுள்ளோம். இந்த விளம்பர திரைப்படம் 5 நிமிடங்கள் திரையில் காட்டப்படும் அளவிற்கு இருந்தால் போதுமானது. ஒரு திருமண விருந்தின் பிறகு மணமகன் வீட்டார் எங்கள் தயாரிப்புகள் விருந்தில் இடம் பெறச் செய்தமைக்காக மணமகளின் தந்தையை பாராட்டுவதாக ஒரு காட்சி அமையலாம். திருமணத்திற்கு வந்துள்ள தம்பதியர் தாங்கள் வெளிநாட்டில் இருந்த போதும் எங்கள் தயாரிப்புகளை பயன்படுத்தியதாக சொல்வதும் அதே காட்சியில் இடம் பெறலாம். இக்காட்சிகள் மட்டுமல்லாமல் வேறு விளம்பர உத்திகளை கொண்ட ஒரு படம் தயாரித்து அளிக்க இயலுமா என்பதற்கு பதில் எழுத வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.